மாறன் சீரியலில் நாளைக்கு ஒரு வேறு லெவல் செம பரபரப்பான அதிரடியான எபிசோடு வந்திருக்குன்னே சொல்லலாம். நம்ம எல்லாரும் எதிர்பார்த்த மாதிரி பிருந்தாக்கு வந்து ராகவன் வந்து வில்லனுங்கிற விஷயத்தை வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. செம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். உண்மையை வந்து சொல்கிறதுக்காக வீரா கிட்ட செம கோவத்தோடு போகிறாங்கன்னே சொல்லலாம். நம்ம பிருந்தா அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருக்கு நான் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா பேச கொஞ்சம் மோட்டிவேட்டாக இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் வள்ளி மடியில் படுத்துக்கிட்டு மாறன் வந்து ரொம்ப அழுதுகிட்டு இருக்காங்க. என் வாழ்க்கையில் வந்து எப்போவுமே வந்து சந்தோஷம் என்கிட்ட வந்து இருந்ததே இல்லை. முதல்ல வந்து அம்மா இருந்தாங்க. அம்மா என்னை விட்டு பிரிஞ்சு போனோன்னு வந்து யாருமே என்னை வந்து வெறுத்து ஒதுக்கிட்டாங்க உன்னை தவிர. அதுக்கப்புறமா என் வாழ்க்கையில் வந்து ரொம்ப சந்தோஷமாக வந்து வீராவை வந்து பிடிச்சிருந்துச்சி. அதை அவ கூட சேர்ந்து வாழணுன்ட்டு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு போராடி கல்யாணம் பண்ணோம். ஆனால் கடைசியில் அவங்க கூட வந்து வாழ முடியுமான்னு வந்து எனக்கே சந்தேகமாக தெரியுது அப்படின்னு சொல்கிறப்ப, என்ன மாறா இப்படிலாம் பேசிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, ஆமாம் அவகிட்ட வந்து நேத்தியே சொல்லிட்டேன், வந்து நானே வந்து உன்னை விட்டு பிரிஞ்சிடுறேன், கையெழுத்து போட்டு கொடுத்துட்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்லிட்டேன் அப்படின்னப்ப டக்குன்னு வந்து வள்ளி வந்து அவன் மாறனை எழுப்பி விட்டுட்டு, ஏன்டா இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்க, இதெல்லாம் வந்து செய்யாதடா, அவன் உன்னை விட்டு கோவப்பட்டு உன்னை ஏதாவது திட்டினாலா அப்படின்னா, சேச்சா என்னை வந்து அவள் முழுசாக இப்போ புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக தான் வந்து பார்த்துக்கிறா, அப்படி இருந்தாலும் நான் தான் வந்து அவளை விட்டு ஒதுங்கி போகணும், இல்லைன்னு வச்சுக்கோங்க ராகவன் வந்து பாவம் வந்து அவன் கஷ்டப்படுறான், அவன் இப்போயே பார்த்தியா அவன் என்னென்ன மாதிரிலாம் முடிவு எடுத்துக்கிட்டு இருக்கான், அதனால் நான் வந்து இதுக்கு முடிவுக்கு எல்லா விஷயமும் யாருக்கும் தெரியக்கூடாதுன்னா நான் வந்து உள்ளே போகிறது மட்டும்தான் இதுக்கு நிரந்தர தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறப்ப, டேய் இதுக்காகலாம் வந்து நீ இப்படிலாம் பேசாதடா, நீயும் சரி அவனும் சரி ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறப்ப, அது நடக்கவே நடக்காது, யாராவது ஒருத்தர் மட்டும்தான் நல்லா இருக்க முடியும். இப்போ வந்து ராகவன் வந்து வீரா வந்து எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சான்னா ராகவன் மேலே வந்து பழி விழுந்துடும் அப்படின்னா அப்பா அவனை வெறுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் கண்மணி அண்ணி அவனை விட்டு பிரிஞ்சு போயிடுவாங்க. இது எதுவுமே நடக்கக்கூடாது, நல்லா யோசிச்சுப்பாரு. சின்ன வயசுலேருந்தே வந்து எனக்கு அன்பு பாசம் எதுவுமே கிடச்சதில்லை, என்னை வந்து யாருக்கும் பிடிக்காது, அதனால் எனக்கு என்ன ஆனாலும் யாரும் பெருசாக கண்டுக்க போகிறது கிடையாது. ஆனால் ராகவனுக்கு அப்படி கிடையாது, ஒரே நாளில் எல்லாமே மாறிச்சுன்னா அவனால் வந்து தாங்க முடியாது. அதனால் இதுக்கு ஒரே தீர்வு நான் வந்து உள்ளே போகிறது தான் அப்படிங்கிறப்ப, ஒரு வேளை நான் வந்து உள்ளே போய் வந்து 10 வருஷமாக இருந்தால் கூட நீங்கள் வந்து வீரா வந்து திட்டிடாதீங்க யாரும், அவளை வந்து நல்லா அன்பாக நல்லபடியாக பார்த்துக்கங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லிவிட்டு அப்படியே அழுதுகிட்டே அசந்து தூங்கிடுறாங்க. அந்த சமயத்தில் தான் அடுத்த நாள் காலையில் வந்து விடிஞ்சிருது. விடிஞ்சோடனே வந்து ராகவன் வந்து ஏக சந்தோஷத்தில் வந்து டைனிங் டேபிளில் உட்காந்துட்டு, வீரா எனக்கு தோசை வேணும், நல்லா முருகலாக சுட்டு எடுத்துகிட்டு வா அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. அதை பார்த்தோன்னே செம்ம கடுப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த சமயத்தில் சரின்ட்டு தோசையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து வீரா வந்து கொடுக்குறாங்க. அந்த அப்போ பிருந்தாவும் வந்துடுறாங்க. வா பிருந்தா, வீரா பிருந்தாவும் வந்திருக்கா, அவளுக்கும் ஒரு தோசை நல்லா எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொன்னோன்னே, சரி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா அப்படின்னு சொல்கிறப்ப உட்காந்து சாப்பிடு அப்படிங்கிற மாதிரி வந்து பிருந்தாவுக்கு வந்து சாப்பாடெல்லாம் வந்து போடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக மாறனும் வராங்க. உடனே ராகவன் வந்து வீரா மாறனும் வந்திருக்கான் அப்படிங்கிற மாதிரி வந்து சொன்னோன்னே சாப்பாடு வந்து பிருந்தாவுக்கு எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க. அதை உடனே வந்து டக்குன்னு பிருந்தா வந்து மாமா நீங்கள் சாப்பிடுங்க மாமா, நீங்கள் சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரின்னு வந்து ராகவனை வந்து கண்டுக்காமல் மாறன்கிட்ட வந்து அன்பாக பேசுகிறத பார்த்தோன்னே ராகவனுக்கு சுத்தமாக பிடிக்கல. என்ன இவ நம்மளை மதிக்காமல் அவனை வந்து சாப்பிடுங்க அப்படின்னு சொல்கிறா அப்படிங்கிற மாதிரி ஒரு செகண்ட் யோசிக்கிறாங்க. வீரா வந்து சாப்பாடு எடுத்து கொடுக்கலான்னு போகிறாங்க. கிட்டக்க வந்தப்போ எனக்கு ஒன்றும் வேணாம் பசிக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இந்த பக்கம் போயிடுறாங்க. மாறன் வந்து வீரா கிட்ட வந்து எதுவும் பேசக்கூடாது, சாப்பாடு கையில் வாங்கி கூட சாப்பிடக்கூடாதுங்கிறத முடிவு எடுத்திருக்காங்கங்கிற விஷயத்தை வந்து பிருந்தா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அந்த சமயத்தில் ராகவன் தனியாக நவுந்து போனோன்னே வந்து பிருந்தா சொல்கிறா வந்து வீரா கிட்ட வந்து தனியாக பேசுகிறத வந்து கேட்குறாங்க. அக்கா ஒரு விஷயம் சொல்கிறேன்க்கா, மாறன் மாமா ரொம்ப நல்லவர், அவரை வந்து நீ எந்த ஒரு விஷயமும் தப்பாக நினச்சிக்காத, அவரை வந்து கோவப்பட்டு அவசரப்பட்டு திட்டிராத, ரொம்ப பாசக்காரவர், அவர் எது வேணாலும் அன்பாக யாருக்காக வேணாலும் உடனே உதவி செய்கிறவர் அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே, என்ன இவ வீரா மாறனு வந்து ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் சேர்த்து வைக்கணுங்கிற மாதிரி வந்து சண்டை இருக்குங்கிற மாதிரிலாம் பேசுகிறாளே அப்படின்னு ராகவன் வந்து இவளுக்கு ஏதாவது உண்மை தெரிஞ்சிருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர வில்லத்தனமாக வந்து யோசித்து சரி வந்து அவகிட்ட வந்து உண்மையை வந்து அப்படி சும்மா போட்டு பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி வந்து இந்த பக்கம் பிருந்தாக்கு வந்து ஐஸ் வைக்கிற மாதிரி வந்து பொடி வேணுமா, கண்மணி செஞ்சு கொடுத்தது நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு, அதான் வீரா கிட்ட ஏதோ நீ சொல்லணும்னு நினச்ச, ஆனால் வந்து அவள் காதுலேயே வாங்காமல் போயிட்டா, என்கிட்ட சொல்லு, என்கிட்ட சொன்னேன்னா நான் உனக்கு எதுன்னு வேணாலும் வந்து நிறைவேற்றி வைப்பேன், மேற்கொண்டு படிக்கணுமா, ஏதாவது ஆசை இருந்துச்சுன்னா சொல்லு அப்படின்னு வந்து சும்மா ஆசை வார்த்தை காட்டி நாடகம் ஆட ஆரம்பிக்கிறாங்க அந்த இடத்துல ராகவன். உடனே பிருந்தா வந்து கரெக்டாக உஷாராயிட்டு ஏதோ பேசுகிறது ஒன்றும் வேண்டாம் அப்படின்னு எனக்கு சாப்பாடே வேணான்னு சொல்லிட்டு கோச்சிட்டு போயிடுறாங்க. என்னமோ சரியில்லை, இவளை வந்து முதல்ல நம்ம கரெக்டாக வந்து நோட் பண்ணி பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பயங்கரமாக யோசிச்சுக்கிட்டு இருக்காருன்னே சொல்லலாம். அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் வந்து உட்காடுறாங்க. உட்காந்ததுக்கப்புறம் ராகவனை கூப்பிட்டு கேட்குறாங்க, என்னடா நீ வந்து வக்கீல் அவர்கிட்ட வந்து பேசுனியா இல்லையா, எப்படியாவது மாறனை வந்து வெளியில் கொண்டு வந்து ஆகணும், எந்த தப்பும் செய்யாதவன் இல்லை அப்படின்னு சொல்கிறப்ப கரெக்டாக வந்து பிருந்தா பக்கத்தில் நிற்கிறப்பயே வந்து ராகவன் வந்து பேசுகிறாங்க. அப்படிலாம் ஒன்றும் சொல்லிட முடியாதுப்பா, நம்ம முயற்சி பண்ணி பார்க்கலாம், ஒருவேளை முடியாத பட்சத்தில் அவன் தான் தப்பு பண்ணியிருக்கான் இல்லையா, அதனால் என்னென்னா அவன் வந்து வேறு வழியே இல்லை, அவன் போய் தான் ஆகணும் இல்லை அப்படின்னா அதை வந்து உண்மையை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் சில சமயம் வந்து அப்படிங்கிற மாதிரி மூஞ்சிக்கு நேராக வந்து ராகவன் வந்து மாறன் தான் தப்பு பண்ணியிருக்கான், அதனால் வந்து நீங்கள் வந்து அவன்லாம் வெளியில் வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி முகத்துக்கு நேராகவே சொன்னோன்னே ராமச்சந்திரன் என்னடா இப்படிலாம் பேசுகிற அப்படிங்கிறப்ப, உண்மை சில சமயம் கசக்கத்தான் செய்யும், அதுக்காக வந்து இப்படிலாம் பேச முடியுமா அப்படிங்கிற மாதிரி வந்து பேசுகிறாங்க. அதை பார்த்தோன்னே பிருந்தாக்கு செம கோவம் வந்துருச்சுன்னே சொல்லலாம். என்னடா நீ ராமச்சந்திரன் வந்து கேட்குறாங்க இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, என்னப்பா பண்ண சொல்கிற, வீராக்கும் இதை எல்லா உண்மையும் வந்து புரிய வைக்கணும்ல, அதுக்காக வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கரெக்டாக வந்து மீசையை முறுக்கிற மாதிரி முறுக்கிட்டு வந்து வேஷ்டியை வந்து மாசாக கட்டிக்கிட்டு காட்டுற மாதிரி வந்து கேவலமாக வந்து ராகவன் வந்து போயிட்டுருக்காங்க. அது பார்க்க செம கடுப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த செகண்ட் தான் வந்து பிருந்தா வந்து முடிவு பண்ணுறாங்க, என்ன மாறன் மாமா வந்து இந்த ராகவன் மாமாக்காக வந்து இவ்வளோ நல்லது பண்ணிக்கிட்டு இருக்காரு இது, ஆனால் கொஞ்சம் கூட வந்து கூச்சமே இல்லாமல் இப்படி வந்து மாறன் மேலே வந்து அன்பு பாசம் துளி கூட இல்லை, இப்படி வந்து மாட்டி விடுறாரு, இது சரியே கிடையாது. இதுக்கப்புறமும் இவர் போயிட்டுருக்கபடி பார்த்தா நம்ம வந்து அக்கா கிட்ட உண்மையை சொல்லலைன்னு வச்சுக்கோங்க, ரொம்ப வந்து மாமா கஷ்டப்படுவார், மாறன் மாமா கஷ்டப்பட நம்ம விட்டுறக்கூடாது, இதுக்கப்புறம் என்ன நடந்தாலும் சரி உண்மையை சொல்கிறது தான் எல்லாருக்கும் நல்லது அப்படின்னு பிருந்தா அதிரடியாக செம மாதம் முடிவெடுக்கிறாங்கன்னே சொல்லலாம் அந்த இடத்துல. அப்போ தான் நைட்டு வந்து மாறன் வந்து மெத்தையில் வந்து தூங்குறாங்க. எப்போதும் வீரா தான் மேலே தூங்கிட்டு இருப்பாங்க, மாறன் தரையில் படுப்பாங்க. இப்போ பார்த்தா வீரா வந்து கீழே படுத்து தூங்க ஆரம்பிச்சிடுறாங்க. மாறன் வந்து எப்போதும் போல் வந்து சொல்கிறாங்க, வீரா உனக்கு என்ன, நீ பேசாமல் அத்தை ரூம்லேயே போய் வந்து தூங்கலாம்ல அப்படின்னு சொல்கிறப்ப மாறன் பேசுகிறது எதையும் கேட்காம வந்து அழுதுகிட்டே அப்படியே அசந்து கண்ணை மூடிக்கிட்டு படுத்து தூங்குறாங்க. இதை பார்த்தோன்னே மாறன் வந்து உன்னை கஷ்டப்படுத்துகிறேன்னு எனக்கு நல்லாவே புரியுது வீரா, ஆனால் அப்படி இருந்தும் என்னால் வந்து உன்கிட்ட வந்து உண்மையை எதுவும் சொல்ல முடியாமல் தவிக்கிறேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு, நீ எப்போதுமே வாழ்க்கையில் வந்து சந்தோஷமாக நல்லா இருக்கணும்னு தான் நான் மனசார நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி மாறன் மனசில் நினைக்கிறதோட எபிசோடு வேறு லெவலில் முடிச்சிருந்தாங்கன்னே சொல்லலாம்.